கெட்ட கனவுகள் பாதிப்பை தருமா என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸின் ஆய்வின்படி பாதிப்பை தரலாம். ஆனால் அந்த கெட்ட கனவுகள் துளி கூட நம்முடைய ரோமத்தை கூட தொடாத அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கிறான். சில துஆக்களின் மூலமாக, சில செய்கையின் மூலமாக. அது என்ன செய்கை என்பதை உங்களுக்கு நான் கீழே தந்திருக்கிறேன். இதற்குரியவர்களே, கனவுகள் என்பது மனித வாழ்க்கையிலே பின்னி பிணைந்த ஒன்றுதான். நல்ல கனவுகள் அல்லாஹ்விடமிருந்து வருகின்றன, கெட்ட கனவுகள் சைத்தானிடமிருந்து வருகின்றன. ஆனால் அதே சமயத்தில் கனவுகள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. கனவுகள் என்பது வாழ்க்கையினுடைய எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய ஒன்று. அதற்காக பெரிய அளவுக்கு அலட்டிக்கொள்ள தேவையில்லை. கீழே தெரியக்கூடிய பிளே பட்டனை அமிழ்த்தி முழு காணொளியும் கண்டு கனவுகளின் விஷயத்தில் இஸ்லாம் காட்டக்கூடிய வழிகளை நான் சொல்லியிருக்கிறேன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.